மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்த பெருமாளை ஃபுல்லாக மறைச்சி கிளார் அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். தான் பெருமாள் இருக்கிறார். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கரை நல்லா தெரியுது அப்படின்னு ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, உங்களை சந்திக்கவே இல்லை. நான் வந்து நேற்று சாயங்காலம் எடுத்த வீடியோ தான் காலையில் போட்டிருந்தேன். அப்புறம் ஷார்ட்ஸ்லேயே அதை தான் கொடுத்துருந்தேன். சரி, உங்களை இன்றைக்கி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் இது பண்ணினேன், வந்துட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம ராகுகால பூஜை பத்தரை டு பன்னெண்டு பண்ணுவோம். ஞாயிற்றுக்கிழமையும் இதுவும் நான் விளக்கேற்றினேன், சாமி கும்பிட்டேன். வீட்டை சுத்தம் பண்ணி ஒரு கூட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப கை விரலெல்லாம் ரொம்ப வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ரொம்ப இதுவாக இருந்துச்சு. சரி, இன்றைக்கி என்ன நம்ம அடுத்தது வந்து இன்றைக்கி வேறு ஒன்றும் இல்லை, நாம் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கிறது வந்து இப்போ அடுத்தது நம்ம தேர்தல். எல்லாம் பணம் ஐயாயிரரூபா போட்டிருக்கிறேன் நாங்கள். எனக்கு அந்த இது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் எனக்கு அந்த பணம் வரல. அந்த மூணாயிரரூபா பணத்தை இது பண்ணணும், ஆனால் இந்த ஐயாயிரரூபா பணம் வரல. எனக்கு அந்த உரிமை தொகை வந்து எனக்கு கிடைக்கல. அப்புறம் உங்களுக்கெல்லாம் வந்துருச்சா? நீங்கள்லாம் என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். ஆமாம், இன்றைக்கி காலைல தான் எல்லாருக்கும் வந்திருக்கு. நானே நியூஸ் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தேன். அந்த மாதிரி உங்களை என்ன பேசுகிறது, என்ன சொல்கிறது ஒன்றுமே புரியல. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவான் என் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இன்றைக்கி வந்து தை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, மாசி ஒன்று பிறந்துருச்சு. நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம் அந்த இதுவும் நம்ம கோயிலுக்கு போய் நம்ம பண்ணியிருக்கோம். விஷ்ணுபதி புண்ணிய ஷட்சீதி ஏகாதசி, நாளை பிரதோஷம், சனி பிரதோஷம், திலதுவாதசி, விவாகம், மகா சிவராத்திரி, சுபநாள், பூதாயன அமாவாசை, சிரவண விரதம், அமாவாசை, பிண்டு பித்ரு, மயான கொள்ளை. வர வர நெடு நடுவே ஏதோ ஒன்று இருக்குது. அழகான இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உத்தராயண சிசிரது கும்ப மாதம், விவசாயம் செழிக்கும், மழைப்பொழிவு உண்டு, பங்கு வர்த்தகம் புதிய உச்சத்தை தொடும், தங்கம் வெள்ளி விலைகள் நன்கு உயரும், கிழங்கு விலை கிழங்கு வகைகள் விலை ஏறும். விரதாதி முக்கிய தினங்கள் உத்தராயண புண்ணிய காலம்.
விசுவாவசு வருடம் மாசி மாதம் கலியுகாதி ஐம்பத்தி ஒன்று இருபத்தி ஏழு, சாலிவாகன வருடம் பத்தொம்பது நாற்பத்தி ஏழு, ஆங்கிலம் பிப்ரவரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு, கொல்லம் ஆயிரத்தி இரநூத்தி ஒன்று, மாக பால்குண மாதம் உத்தராயணம் சிசிருது சிஸ் சிசிர சிசிர ருது கும்ப மாதம். இந்த மாதம் எப்படி இருக்கும் அதுதான் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த மாதத்தில் என்னென்ன வருது? அமாவாசை, மகா சிவன் ராத்திரி, எல்லா சிவன் கோயில்லையும் ரொம்ப இதுவாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஹோலி பண்டிகை, காரடையான் நோன்பு வருது, கடைசியில் வருது முப்பதாம் தேதி. உங்கள் வீட்டில் என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்து நான் சும்மா உருளைக்கிழங்கு நேற்று கொத்தமல்லி மிளகாத்தூள் வீட்லேயே அரைச்சிருந்து ரொம்ப காரமாக இருக்குது, அதை போட்டு வச்சேன், நல்லா தான் இருந்துச்சு மசாலா குழம்பு. நீங்கள்லாம் என்ன பண்ணீங்கிறத சொல்லுங்கள். இந்த மாசி ஒன்றாம் நாள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குறேன். அனைவருக்கும் நன்றி. இதில் சரி தெரிய மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாதம், பித்தம், கபம், வேப்பம் புண்ணாக்கை பொடித்து நெருப்பில் வைத்து முகத்திலிருந்து நீர் வடியும். முகர முகத்திலிருந்து நீர் வடியும். வாத பித்த கப நோய்கள் நீங்கும். நன்மை. தன் திறமைகளை பயன்படுத்தி கொள்ள தெரிந்தவன் அறிவாளி. சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும், ஆனால் படபடப்பாக இருக்கக்கூடாது. வண்டுக்கடி ஆகியவற்றிற்கு நான் ஒரு ஆயின்மெண்ட் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், அது நல்லாயிருக்கு. அது பெட்னோவாட் என்னன்ற ஆயின்மெண்ட்டு. அது வந்து நீங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வருகின்ற பொழுது அது நல்லாயிருக்கு. கத்திரிக்காய் சேர்த்தக்கூடாது, இதில் போட்டிருக்காங்க. வண்டுக்கடி அது இதுன்னு என்னென்னோ மிளகை சாப்பிட்ணும், அதெல்லாம் ரொம்ப காரம் அடிக்கும். நீங்கள் வந்து கத்திரிக்காய், தக்காளி இதெல்லாம் கொஞ்சம் அதிகம் சேர்த்துக்கூடாது. அவரைக்கொட்டை, கொந்தர பொருளெல்லாம் சா சேர்த்தாம இருந்தால் போதும். நான் ஆயின்மெண்ட்டு தான் போடுறேன், அது பெட்னோவாட் என்னன்ற ஆயின்மெண்ட். நீங்களும் முடிஞ்சால் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த மருத்துவ குறிப்புகள் என்னென்னு. உன் தேடல்களும் எதிர்பார்ப்புகளும் நியாயமானதாக இருந்தால் நிச்சயம் உன்னை வந்தடையும், வந்தடைந்திருக்கும். தங்கம் தரையிலே தவிடு, தங்கமே தவிடாகி போச்சு, இது என்ன பெருசு அப்படிம்பாங்க. தினைக்கூழ் செய்து பிரசவமான தாய்க்கு கொடுப்பதால் காரணம் தாய்ப்பால் சுரப்பதை அதிகரிக்கும். பூண்டு கூட வணக்கி கொடுப்பாங்க. பூண்டு கத்திரிக்காய் எல்லாம் வணக்கி கொடுப்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். வீடியோவில் சந்திக்கலாம்.